வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க. மூலப்பதியடியோ மூவிரண்டு வீடத்திலே, கோலப்பதியடியோ குதர்க்கத் தெருநடுவே, பாலப்பதிதனிலே தணலாய் வளர்த்த கம்பம், மேலப்பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனம்மா. அழுகணி சித்தரோட பாடல். இதில் அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்ற விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். மூலப்பதியடியோ மூவிரண்டு வீடத்திலே. மூலம் அப்படின்னாவே நம்மளுடைய ஆதி மூலம்னு எடுத்துக்கலாம், அல்லது இங்கே இருக்கக்கூடிய இயக்கம். இந்த இகலோக வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு நாம் வந்து அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய மொத்த இயக்கங்களும், இந்த உடல் இயக்கங்களாக இருந்தாலும் சரி, மன இயக்கங்களாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுக்கும் சக்தியை கொடுக்கக்கூடிய, ஆற்றலை கொடுக்கக்கூடிய உயிரின் இயக்கமாக இருந்தாலும் சரி, அது இந்த மூச்சு காற்றை தொட்டு தான் நமக்கு வந்து இயக்கத்துக்கு வருது. மூலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னைக்கு இந்த மூச்சு காற்றை இழுக்க முயற்சி செய்கிறோமோ அன்னைக்கே தாயின் வயிற்றுலேருந்து இந்த உலகத்துக்கு வெளியில் வர முண்ட ஆரம்பிச்சிட்றோம். அவங்களுக்கு வலி எடுக்குது, பிறப்பு அப்படின்றது நிகழுது. வெளியில் வந்தோன்னே மூச்சு காற்றை தானாக இழுத்து உடலுடைய செல்களுக்கு தீனி கொடுக்க, ஆற்றல் கொடுக்க முயற்சி செய்கிறோம். ஸோ அந்த அசைவுகள், அந்த இயக்கத்தின் காரணமாக தான் மூச்சுக்காற்று உள்ளே போகும்போது நம்ம நாசிகளில் எரிச்சல் ஏற்பட்டு அழுக ஆரம்பிக்கிறோம். ஓகே, அழுகிற குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு மருத்துவம் ஏன் சொல்லுதுன்னா, மூச்சுக்காற்றை இழுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உடலில் தேவைப்படக்கூடிய அனைத்து ஆற்றல்களும் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ உடலின் இயக்கங்கள் அனைத்தும் சீராக இருக்கும். அவனுடைய வாழ்க்கை அப்படின்றது ஆரோக்கியத்தை நோக்கி நகருது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. மூலம் அப்படின்றது மூச்சுக்காற்றை இழுக்கும் போது ஆரம்பிக்குது, அதை என்னைக்கு நிறுத்துகிறோமோ அன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது இங்கே தடைப்பட்டு போயிடுது. ஸோ அதை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. மூலப்பதியடியோ, அந்த இயக்கங்கள், அந்த அசைவுகள், காற்று அப்படின்றத தொட்டு தான் உடலில் நடக்கக்கூடிய எல்லா அசைவுகளும், ஏன் இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த அசைவுகளுக்கும் இயக்கங்களுக்கும் காற்று தான் மூலமாக இருக்குது. ஸோ மூலப்பதியடியோ, அதன் பதிவுகள் அனைத்தும் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய அந்த கர்ம பதிவு, அந்த அசைவுகளின் விளைவுகள் அனைத்தும் மூவிரண்டு வீடத்திலே அப்படின்னு சொல்கிறாங்க. மூவிரண்டு அப்படிங்கிறது மூணு ப்ளஸ் ரெண்டுன்னு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா மூணு இன்ட்டு மூணு அப்படின்னு ஆறுன்னு எடுத்துக்கலாம். மூணு ப்ளஸ் ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு கணக்கு வருது. அஞ்சு அப்படின்றது இங்கே இந்த உடலில் எப்படி இருக்குன்னா முன்னமே சொன்னது போல தான். இந்த மூச்சுக்காற்றானது உள்ளே போகும்போது அது உடல் செல்கள் எல்லாத்துக்கும் ஆற்றலை வழங்கி இந்த உடல்ல வந்து ஆக்கம், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள்பாலித்தல் என்ற அஞ்சு இயக்கங்களை தொட்டு ஐந்தொழில்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இந்த உடல் வளர்ச்சி அடையுது, இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் தான் இந்த மூச்சுக்காற்றின் பதிவுகள், இந்த இயக்கங்களின் விளைவுகள் எல்லாமே இந்த நிலையில எதை நோக்கி நகருது. வீடத்திலே அப்படின்ற அர்த்தத்தை நீங்கள் தமிழ் அகராதியில எடுத்து பார்த்தீங்கன்னா சாவு அல்லது நீக்கம் அப்படின்ற ரெண்டு பொருளை கொள்ளக்கூடியது. அது இல்லாமல் இன்னும் பூ, பறவை அப்படின்ற நிலைகளெல்லாம் கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு வந்து விளக்கத்தை தெரிஞ்சுக்குவோம். இப்போ வந்து இந்த இயக்கங்களின் பதிவுகள், விளைவுகள் வந்து இந்த ஐந்தொழில்களில் வந்து விளைவாக உருவாகிக்கிட்டு இருக்கு. இதனால் இந்த அஞ்சு இயக்கங்களை தொட்டு தான் உங்களுடைய வாழ்வின் இயக்கங்களும் நல்ல நிலையை நோக்கியோ அல்லது மறைவை நோக்கியோ நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த சாவு அப்படின்றத நோக்கியும் நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இல்லை அந்த மூச்சு காற்றை சரியாக பயன்படுத்துனீங்க, பக்குவப்படுத்துனீங்க, உங்களை நீங்களே உங்ககிட்ட இருக்கக்கூடிய இயக்கங்களில் இணைப்பை ஏற்படுத்திக்கிறீங்க அப்படின்ற நிலை வரும்போது, இணக்கத்தை ஏற்படுத்திக்கிறீங்க அப்படின்ற நிலை வரும்போது அது உடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை நீக்கி சுத்த தேகமாக மாறுவதற்கான ஒரு நிலையை நோக்கியும் நகரும். ஸோ சாவை நோக்கி நகர்த்துறதும் இந்த மூச்சு காத்தின் இயக்கத்தின் பதிவை தொட்டு விளைவை தொட்டு தான் இருக்குது. அதுவே அது நன்னிலையை நோக்கி அழியா நிலை அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி ஒளி நெறி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நுழையணும்னாலும் இந்த மூச்சுக்காற்றின் இயக்கம் அதோட இருக்கக்கூடிய இணக்கத்தை தொட்டு தான் இருக்குது அப்படின்றத அழகா மூலப்பதியடியோ மூவிரண்டு வீடத்திலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வரியில வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்து அந்த பதிவுகள் எப்படி இந்த நிலையில இந்த வாழ்க்கையில இருக்குன்னா கோலப்பதியடியோ குதர்க்க தெருநடுவே அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மூச்சு காத்துனா நாம இழுத்து விடக்கூடிய இந்த மூச்சு காற்றின் இயக்கங்களை மட்டும் அவர் சொல்றாருன்னா அப்படி கிடையாது. இந்த மூச்சு காற்றானது உள்ள போகும்போது அதுல பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், தேவதத்தன், கிருகணன், தனஞ்சயன் அப்படின்ற அஞ்சு தசநாடிகள் வழியா இந்த உடலின் எழுவத்தி ரெண்டு நாடி நரம்புகளையும் இயக்கி இந்த உடல்ல நடக்கக்கூடிய அஞ்சு பஞ்சபூதங்களின் இயக்கங்கள். உடல் அப்படின்றதுல கெட்டி பொருள் இருக்கு, நீர் அப்படின்றது ரத்தமா இருக்கு, நெருப்பு அப்படின்றது உடல் சூடா இருக்கு, காற்று அப்படின்றது மூச்சு காற்றா இருக்கு, அடுத்ததா விண் அப்படின்ற உயிர் காந்த தன்மையா இருக்கு. ஒரு செல்லும் இன்னொரு செல்லும் இணைப்பா இருக்கு அப்படின்னா ரெண்டு செல்லும் ஒட்டாது, ஆனா அது ரெண்டும் இணைஞ்சே இங்க இயக்கத்துல இருக்குன்னா அதுக்கு உடல்ல இருக்கக்கூடிய உயிரின் காந்த ஆற்றல், ஜீவகாந்த ஆற்றல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வகையில வேலை செய்யறதுக்கு உள்ளுக்குள்ள இத்தனை ப்ராசஸ் நடக்குது. அது வந்து ஒரு கோலப்பதி. இந்த இயக்கங்கள் எல்லாமே கர்மத்தின் கணக்கில் அதன் தர்மத்தில் இங்கே ஒரு நிலையை அடைஞ்சிருக்கு. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய இந்த இயக்கத்தை நீங்கள் சீரமைக்கும் போது, உங்களுடைய இணக்கத்துக்கு கொண்டு வரும்போது உள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இயக்கங்களும் சீராகும், இணக்கமாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அது இந்த இயக்கத்தை தொட்டு வரக்கூடிய கர்மத்தின் அடிப்படையில் அமையுது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. கோலம் அப்படின்னா அதுக்கு தமிழ் அகராதியில் எடுத்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனின்னு வரும். சனி அப்படின்னாவே கர்மா காரகன்னு சொல்லுவாங்க. செய்யக்கூடிய செயலுக்கு தகுந்த விளைவை கொடுக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு நிலை, இயற்கையின் அறிவு அப்படின்னு அதுக்கு பொருள். ஸோ அந்த தன்மையில கோலப்பதியடியோ அதன் தன்மையில அதை அடித்தளமாக வச்சு குதர்க்க தெருநடுவேன்னு சொல்லுவாங்க. குதர்க்கம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா முறைக்கெட்ட தர்க்கம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து அண்ட விசாரம் பிண்ட விசாரம் அப்படின்ற நிலையில், அதாவது ஒரு தட்டை நம்ம பேசிக்கிட்டு இருந்தா கூட அது வந்து ஒரு நிலையை அறிந்து கொள்வதற்காகவும் அதில் தெளிந்து கொள்வதற்காகவும் இருந்ததுன்னா அது சரியான தர்க்கம். அதுவே முறைக்கெட்ட விதண்டாவாதம்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை அப்படின்றது இந்த மூச்சு காத்தோட இணக்கமாக இருக்கக்கூடிய நிலையில இருக்கா, இல்லை இதோட நம்ம தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குதர்க்கமாக விதண்டாவாதம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மூச்சுக்காற்று தனது இயல்பான இயக்கத்தில் இருக்க விடாமல் பேசுறது, ஓடுறது, ஆடுறது, இல்லாட்டினா பதட்டப்படுறது, பயப்படுறது, இல்லைன்னா வஞ்சம் அப்படின்ற நிறையா விஷயங்களின் காரணமாக இதன் இயல்பான இயக்கத்தை இழக்கிறோம். வேற ஒரு ஃப்ரீக்குவன்சிக்கே அதை கொண்டு போகிறோம். இப்போ ஒரு வேகமாக ஓடுறோம், பதட்டப்படுறோம், பயப்படுறோம்னா இந்த மூச்சு காற்றோட இயல்பு இயக்கம் அப்படின்றது அதை இழந்து வேற ஒரு நிலைக்கு போகுது. அதனால் குதர்க்கமான இந்த இயல்பான இயக்கத்துக்கு இணக்கமாக இல்லாமல் வேற ஒரு நிலை, விதண்டாவாதம் செய்கிறது போல இந்த உடலுக்கு, இந்த உடலின் இயக்கத்துக்கு, பஞ்சபூதங்களின் இயக்கங்களுக்கு நாம் வந்து இடையூறு செய்யக்கூடிய நிலையில அது இருக்கு. அந்த வகையில அதன் செயல்கள் எல்லாம் பதிவுகளாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் கோலப்பதியடியோ குதர்க்க தெருநடுவே. குதர்க்க தெரு அப்படிங்கிறது இன்னொரு ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ அந்த மூச்சு காற்றானது உள்ளுக்குள்ள எப்படி இருக்குன்னா இந்த குதர்க்கமான அங்கங்கள்னு சொல்லுவாங்க, குதர்க்க பேச்சுன்னு சொல்லுவாங்க. மறைக்கப்படக்கூடிய அங்கங்களை பற்றி பேசக்கூடிய நிலை அப்படின்றது. இப்போ உள்ளுறுப்புகள் அப்படின்றது கண்ணுக்கு தெரியக்கூடிய நிலை கிடையாது. அங்கங்கள் உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து அங்கங்களும் மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை பற்றின ஒரு நிலையில் அதன் இயக்கத்தில் அதன் சவுண்ட்ஸில், பேச்சு அப்படின்னாவே ஒலி எழுப்புறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ந நிலையில் வந்து அது இருக்குது. அதற்கு நடுவில் வந்து இந்த காற்றின் இயக்கங்கள் வந்து அடைக்கலமாயிருக்கு, அமைதி அடையக்கூடிய தன்மையை பெறக்கூடிய தன்மையிலையும் இருக்குது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அதாவது சுழுமுனை அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மேம்போக்காக கண்ணில் பார்க்கக்கூடிய நிலை கிடையாது. அது ஸ்தூலத்திலிருந்து சூக்கும பயணமாக இருக்கக்கூடிய, சூக்கும உணர்வாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போ உடலை காமிங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளால் காமிக்க முடியும், அறுத்து கூட உள்ளே இருக்க உறுப்புகளை கூட நாம் வந்து வரையறுக்க முடியும். பட் மனதை காமிங்க அப்படின்னா கண்டிப்பாக யாருனாலையும் காமிக்க முடியாது. அது வந்து உணர்வுகள் மூலமாக வெளிப்படக்கூடிய ஒன்று. ஒருவனுடைய மனநிலை எப்படி இருக்குது, குணநிலை எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் அறிஞ்சுக்கணும்னா உணர்வு, அவனுடைய செயல்களை வச்சு அது எந்த மாதிரியான உணர்வை இந்த உலகத்தில், இந்த இயற்கையில், இந்த சமுதாயத்தில், நம்மளுடைய மனதில் ஏற்படுத்துதோ அதை தொட்டு அதுக்கு நாம் ஒரு பேர் வைப்போம். ஸோ உணர்வு வேற, உணர்ச்சி வேற. ஸோ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. குதர்க்க தெருநடுவே உள்ளே இருக்கக்கூடிய ஒரு வழிப்பாதைகள் இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு நிலை, காற்றலை அப்படின்னு சொல்கிறோம்ல, அது போல் மிகப்பெரிய ஸ்பேஸ், அந்த நிலையில தான் அந்த தன்மை அடங்கி இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த பதிவுகள் எல்லாம் எங்கே அடங்கி இருக்குது? இப்போ நம்ம நினைக்கக்கூடிய விஷயம், பேசக்கூடிய விஷயம், படிக்கக்கூடிய விஷயம் பிரெயினில் போய் பதியுது அப்படின்றத விஞ்ஞானம் சொல்லும். ஆனால் கருமைய பதிவு அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. முற்பிறவியில் செஞ்ச செயல்களின் விளைவு இன்னைக்கு நமக்கு உடலில், மனதில், உயிரின் இயக்கத்தில் வெளிப்படுதுல, அதெல்லாம் எங்கே பதியுதுன்னா அது இந்த காற்றலை ஸ்பேஸில். இப்போ நீங்கள் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் எங்கேயோ ஒரு இடத்துல பேசி அதை பதிவேற்றம் செஞ்சுருக்கேன், அதை இந்த காற்றுலேருந்து ரிசீவ் பண்ணுறீங்களா, அதே போல் அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கிறது போல் இந்த உடல்லையும் அந்த காற்றின் இடங்கள் ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. அதில் வந்து நம்மளுடைய செயல்கள் எல்லாமே பதியும். அதை தான் கருமைய பதிவாக சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி நம்ம அதுக்கான பாடல்கள் வரும்போது டீட்டெயிலாக பார்க்கலாம். மூன்றாவது வரி, சரி, நம்மளுடைய இயக்கங்களை தொட்டு தான் உடலின் அனைத்து இயக்கங்களும் அதோட இணக்கங்களும் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அது இந்த விதண்டாவாத தன்மையில் எதிர்மறையான நிலையில் உள்ளுக்குள்ளே சூக்கும நிலையில் இருக்குன்னா அதை எப்படி கையாள்றது அப்படின்ற ஒரு டவுட்டு வரும். அதுக்கு தான் மூணாவது வரியில் வந்து அழகாக அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. பாலப்பதிதனிலே தணலாய் வளர்த்த கம்பம்னு சொல்லியிருக்காரு. பாலம் அப்படின்னாவே இருமுனைகளை இணைக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போ இந்த பிரபஞ்ச பேர அமைதி அப்படின்ற வெற்றிடம், வெட்டவெளி, சுத்தவெளி அல்லது அருட்பெரும் ஒளிநெறி, ஜோதி நெறி அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த நிலை அப்படிங்கிறத ஒன்று எடுத்துக்கோங்க. தெளிவாக அமைதியாக எப்போவுமே ஒரு ஸ்பீ பீஸில் இருக்கக்கூடிய ஒரு தன்மைன்னு வச்சுக்கோங்க. அந்த நிலை அப்படின்றது எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. பட் இங்கே அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் ஆர்ப்பரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ எதிரெதிர் முனையாக இருக்கக்கூடிய இந்த நிலைக்கு பாலமாக ஒன்று எது இருக்குன்னா இந்த அசைவின் முதல் தன்மையான காற்று தான் இருக்குது. அது வெளியில காற்றாகவும் இருக்குது, நம்ம உடல்ல மூச்சு காற்றாகவும் இருக்குது. அந்த பாலப்பதி தனிலே, அந் அதில் இருக்கக்கூடிய ஒரு இணக்கத்தை, இறைவனை, இயற்கையின் அறிவை நாம் இயல்பாக கவனிக்க மட்டும் செய்யணும். தனக்கிட்ட இருக்கக்கூடிய தனிமையாக இருந்து தன்னோட இயக்கங்களுக்கு மூலமாக இருக்கக்கூடிய ஒன்றை கவனிக்கிறது. பாத பாத பாலப்பதித்தனிலே தணலாய் அப்படி நீங்கள் கவனிக்கும்போது அந்த காற்றின் இயல்புன்னு இருக்குல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களாக இருந்தாலும் சரி, இந்த உடலில் நடக்கக்கூடிய இயக்கங்களாக இருந்தாலும் சரி, அதை அது போக்கில் தான் அது வச்சிருக்கு. அது நிதானமாக இருந்ததுன்னா இங்கே வாழ்க்கையில் நிதானம் அதிகமாக இருக்கும். அது ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிச்சு, ஒரு தென்றலாக இல்லாமல் சூறாவளியாக மாறுச்சு அப்படின்னா இங்கே இந்த உடலும் மனமும் உயிரும் சூறாவளியாக கொந்தளிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அது நெருப்பு எப்படி நெருப்பில் எதை போட்டாலும் அதன் தன்மைக்கு அது மாற்றிக்கும், வேறு எதுவுமே பண்ண முடியாது. நெருப்பை நெருப்பு தேவைப்படுற இடத்துல மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ தண்ணியை வந்து நம்ம இஷ்டத்துக்கு எது வேணால் பண்ணலாம். அதில் வந்து உப்பை கலந்தால் உப்புல உப்பு நீராக இருக்கும், இனிப்பை கலந்தால் இனிப்பு நீராக இருக்கும். ஆனால் நெருப்பு எப்போவுமே நெருப்பாக மட்டும்தான் இருக்கும். அதில் எதை போட்டாலும் அது உயர்ந்த நிலையில் தன்னுடைய தன்மைக்கு தான் அதை மாற்றிக்கும். தண்ணியை ஊற்றுனா கூட நெருப்பு அணையாத நிலைக்கு அணையா நெருப்பாக இருந்தது அப்படின்னா அது ஆவியாக மாற்றி அந்த தன்மைக்கே அதை கொண்டு போயிடும். ஸோ அந்த தன்மைக்கு போயிடும். இந்த காற்றை கவனிக்க கவனிக்க அந்த காற்றானது நெருப்பின் தன்மையை கொண்டு அதன் இயக்கத்தை சீராக வச்சுக்கும். அதை தொட்டு இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களையும் நெருப்பு தன்னகத்தே எல்லாத்தையும் சூடாக்குறது போல் அதுவும் அந்த இயக்கத்தை சீராக்கிரும். அதை நம்ம வளர்க்கணும். வளர்த்த கம்பம்னு சொல்லுவாங்க, அப்படி உயர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிறக்கும்போது இருக்கக்கூடிய ஆரோக்கியம், ஆனந்தம், அமைதி அப்படின்றது மனிதனானவன் வளரும்போது அவன்கிட்ட நீடிக்குதா நிலைக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதுக்கு நாம் அந்த நிதானத்தோட அந்த மூச்சுக்காற்றை கவனிக்க கவனிக்க மூச்சு பயிற்சியை நாம் செய்ய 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 அதை வளர்க்குறோம், உயர்த்துறோம். அப்போ நெருப்பு போல் நம்மளுடைய இயக்கங்கள் சீராக இணக்கமாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எந்த ஒரு இடையூறுகளும் நம்ம வாழ்க்கையிலையும் சரி நம்மளுடைய மனதளவுலையும் சரி ஏற்படாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அழகாக அவர் சொல்லியிருக்காரு. பால பதித்தனிலே தணலாய் வளர்த்த கம்பம், அந்த நிலையில இன்னும் அடுத்த நிலைக்கு பயணப்படணும் அப்படிங்கிறது தான் நான்காவது வரியில சொல்லியிருக்காங்க. அது வந்து மேல பதித்தனிலே. இப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் நாம் வந்து இதுவரைக்கும் பார்த்தோம், அந்த இயக்கங்கள் எல்லாத்தையுமே. அதுவே மேலே ஒரு நிலை இருக்குது, நமக்கும் மேலே இருக்கக்கூடிய அறிவு. இப்போ ஓரறிவு தாவரத்துலேருந்து அஞ்சறிவு விலங்குகள் எல்லாத்தையுமே நமக்கு கீழே நம்ம கவனிக்கிறோம்ல, அதே போல் ஆறாவது அறிவாக நம்ம மேலே நிற்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் நம்ம உடல்லையே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நாம் இயக்கக்கூடிய இயக்கங்கள், இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா எனாக்க நான் இயக்கிக்கிட்டு இருக்கேன், பட் உள்ளே இருந்து அதுக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் இருக்குது. நாம் சாப்பிட்றது நம்மளுடைய இயக்கமாக இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே அதை ஜீரணித்து உடலில் ரசம், ரத்தம், கொழுப்பு, எலும்பு, தசை, எலும்பு மஜ்ஜை, விந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏழு தாதுக்களை மாற்றக்கூடிய நிலையை யார் செய்கிறா? உடலில் வந்து இதயத்தின் இயக்கத்தை யார் செஞ்சுக்கிட்டு இருக்கா? கிட்னியோட இயக்கத்தை யார் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னா நாம கிடையாது. தினமும் தூங்குறோம், காலையில் எந்திரிக்கிறோம், தூக்கத்தை கொடுக்கறது யார், எந்திரிக்க வைக்கிறது யார் அப்படின்றது நாம தன்னிசையான இயக்கங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நிலை தான் அது வந்து நமக்கும் மேலே இருக்கக்கூடிய இயற்கை அறிவு. நமக்கு கீழே இருக்கக்கூடிய ஜீவன்களை நாம் எப்படி அதுகளுக்கு மேலே இருந்து கையாண்டுக்கிட்டு இருக்கோமோ அதே போல் நாமளும் ஒரு நிலையில தான் இருக்கோம். நமக்கும் மேலே இயற்கை அறிவு அப்படின்றது ஒன்று இருக்குது, அது நம்மளை கையாண்டுக்கிட்டு இருக்கு. அந்த மேலே பதிதனிலே என் கண்ணம்மா, அதை வந்து ஒரு நுட்பத்தில் நம்மளுடைய கண் அப்படின்றது உயிரின் தன்மை. இதுவரையும் மூச்சு காற்றை கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த மூச்சு காற்றை தொட்டு உயிரின் இயக்கங்களை கவனித்து அந்த உயிரின் இயக்கங்களில் இருக்கக்கூடிய இருப்போட இணக்கமாகணும் அப்படின்றத தான் மேலே பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனம்மா. இந்த லாஸ்ட் வரியை பற்றி பேசணும் அப்படின்னா இன்னும் எக்கச்சக்கமான அர்த்தங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே போக முடியும். பட் அதை வந்து இதோட நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். மேற்கொண்டு அதிகமாக சொல்லி குழப்ப வேணான்னு இதுவரைக்கும் சொன்னதே எந்த அளவுக்கு உங்ககிட்ட தெளிவாயிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியாது. உங்களுடைய தெளிவு எந்த அளவுக்கு இருக்குது, புரிகிற அளவுக்கு இருக்கா, புரிகிற அளவுக்கு நான் சொல்லியிருக்கேனா அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.